அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சந்தனம் உன்மேல் வாசம் பரப்பும், சந்தனம் உன்மேல் வாசம் பரப்பும், கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும், கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும். சந்தனம் உன்மேல் வாசம் பரப்பும், கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும். உந்தனால் மீண்டது அமரர் தரப்பும், உந்தனால் மீண்டது அமரர் தரப்பும், தந்தனை அவர்க்கு நீ சீரும் சிறப்பும், தந்தனை அவர்க்கு நீ சீரும் சிறப்பும். சந்தனம் உன்மேல் வாசம் பரப்பும், கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும், எம் மனத்தை நிரப்பும். மந்திரம் தன்னை நித்தமும் சொல்வோம், தொந்தரவனைத்தும் வெட்டிய தள்வோம். மந்திரம் தன்னை நித்தமும் சொல்வோம், தொந்தரவனைத்தும் வெட்டியே தள்வோம். தந்திரம் செய்யும் துர்க்குணரை வெல்வோம், தந்திரம் செய்யும் துர்க்குணரை வெல்வோம். சந்தோஷமாய் காவடியாடி துள்வோம், சந்தோஷமாய் காவடியாடி துள்வோம். தந்திரம் செய்யும் துர்க்குணரை வெல்வோம், சந்தோஷமாய் காவடியாடி துள்வோம், சந்தோஷமாய் காவடியாடி துள்வோம். சந்தனம் உன்மேல் வாசம் பரப்பும், கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும், கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும். செந்தூரில் குடிகொண்ட தயாளா, சுந்தரவல்லி தெய்வானை மணாளா. செந்தூரில் குடிகொண்ட தயாளா, சுந்தரவல்லி தெய்வானை மணாளா. தந்தைக்கு குருவாய் விளங்கிடும் வேலா, சந்தான சௌபாக்கியம் வழங்கிடும் சீலா. தந்தைக்கு குருவாய் விளங்கிடும் வேலா, சந்தான சௌபாக்கியம் வழங்கிடும் சீலா, சந்தான சௌபாக்கியம் வழங்கிடும் வேலா.
சந்தனம் உன்மேல் வாசம் பரப்பும் கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும். சந்திரன் போன்று குளிர்ச்சி கொடுப்பாய், செந்தமிழ் வளர்ச்சியிலே பங்கெடுப்பாய். சந்திரன் போன்று குளிர்ச்சி கொடுப்பாய், செந்தமிழ் வளர்ச்சியிலே பங்கெடுப்பாய். சொந்தம் என்றே எமக்கழைப்பு விடுப்பாய், சொந்தம் என்றே எமக்கழைப்பு விடுப்பாய். சந்தங்கள் இசைப்போம் அதை செவி மடுப்பாய், பக்தி சந்தங்கள் இசைப்போம் அதை செவி மடுப்பாய். சந்தனம் உன்மேல் வாசம் பரப்பும் கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும். சந்தனம் உன்மேல் வாசம் பரப்பும் கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும். உந்தனால் மீண்டது அமரர் தரப்பும், தந்தனை அவர்க்கு நீ சீரும் சிறப்பும். தந்தனை அவர்க்கு நீ சீரும் சிறப்பும். சந்தனம் உன்மேல் வாசம் பரப்பும் கந்தன் உன் கருணை எம் மனத்தை நிரப்பும். உந்தனால் மீண்டது அமரர் தரப்பும்.